தமிழகத்தில் 7000 கொலைகள் நடந்திருப்பதாக அச்சிட்ட துண்டு பிரசுரங்களை அதிமுக மாவட்ட செயலாளர் ஆர்.எஸ்.ராஜேஷ் பொதுமக்களிடம் வழங்கினார். வடசென்னை வடகிழக்கு மாவட்ட அம்மா பேரவை சார்பில் ஆர்.கே நகர் தொகுதி 47வது வட்டத்துக்குட்பட்ட குறுக்குப்பேட்டை பகுதியில் அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் டி.சரவணன் தலைமையில் பகுதி செயலாளர் எம்.என். சீனிவாச பாலாஜி முன்னிலையில் ஆட்சியின் பத்தாண்டு கால சாதனைகளை விளக்கி திண்ணை பிரச்சாரம் நடைபெற்றது. இதில் வடசென்னை வடகிழக்கு அதிமுக மாவட்ட செயலாளர் ஆர்.எஸ்.ராஜேஷ் கலந்து கொண்டு KNS depot, Kamarajar Nagar உள்ளிட்ட பகுதிகளில் வீடு வீடாக சென்று பொதுமக்களிடம் திமுக ஆட்சியில் 7000 கொலைகள் நடந்திருப்பதாக அச்சிட்ட துண்டு பிரசுரங்களை வழங்கி வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஆட்சி அமைய இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டி ஆதரவு திரட்டினார். இதில் R. Nithyanandam, A. Ganesan, Ayyappa, S. Venkatesan, Gaunerkhan, Chandrasekar, Dayalan, E. Shanmuga Vinayagam, Anandaraj, Gajendran, Madan, மோகன், சதீஷ், கார்த்திக், உதயகுமார், சுப்பராயலு, தங்கதுரை, ஷேக் சம்சுதீன் உட்பட மாவட்ட, பகுதி, வட்ட அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். பப்ளிக் நியூஸ் டிவி செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.